ஆனால் நம்முடைய குடும்பங்களிலே தாயந்திரர்களை எப்படி நடத்துகிறோம் நல்ல உணவு கூட கொடுக்க மறுக்குகிற பிள்ளைகள் உண்டு எவ்வளவு பெரிய துரோக செயல் தாங்களெல்லாம் உண்டு எதெல்லாம் தூக்கி வெளியே வீசுவோமோ அப்படிப்பட்ட ஆடை உணவு வீட்டிலே அந்த தாயும் தந்தையும் இருப்பதே தெரியாது என்று சொல்லுகிற அளவுக்கு அனைத்து சுதந்திரங்களையும் பறித்து ஒரு அடிமையை விட மோசமாக சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரியாக வீடுகளிலே நடத்துகிறோமே கால்நடைகளை விட மோசமாக நடத்துகிறோமே பல பேர் முன்னிலையில் எதிர்த்து பேசுகிறோமே கை நீட்டி அடிக்கின்றோமே கிட்ட கட்ட வார்த்தைகளால் பேசுகிறோமே அந்த மனம் எவ்வளவு துடிக்கும் அந்த மனம் துடித்தான் நல்லா விடுவானா அந்த மனம் துடித்து இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாவுக்கும் மத்தியிலே எந்த திரையும் இல்லை என்றார்கள் என்ற சொல்லலாம் செல்லலாம் சொல்லலாம் காரணம் அது பாதிக்கப்பட்ட உள்ளால் குடும்பங்களில் பெற்றோரிடத்திலே பேசாத பிள்ளைகள் இருந்தால் பெற்றோர்களை ஏதாவது மனது நோகுமாறு நாம் பேசியிருந்தால் பெற்றோர்களை கண்ணியக்குறவாக நாம் நடத்தி இருந்தால் பெற்றோர்களை அடாவடித்தள போக்களை நம் கையாண்டிருந்தால் இதோ இந்த அமலானுடைய மாதத்தோடு அல்லாஹுவே பெற்றோர்களுடைய மதிப்பும் மரியாதையும் தெரியாமல் இருந்தேன் பெற்றோருடைய மதிப்பு மரியாதையும் தெரியாமல் இருந்தேன் செல்லலா எவ்வளவு அருமையாக சொன்னார்கள் அவன் நஷ்டமடைந்து விட்டான் அவன் நஷ்டமடைந்து விட்டான் அவன் நஷ்டமடைந்து விட்டான் யார சொல்லாம் யாரை சொல்கிறீர்கள் மூன்று முறை திரும்ப திரும்ப மூன்று முறை திரும்ப திரும்ப யாரை யார சொல்லுகிறீர்கள் கிடைத்த வாய்ப்பை இழந்து விட்டானே கிடைத்த வாய்ப்பை இழந்து விட்டானே கிடைத்த வாய்ப்பை இழந்து விட்டானே யார சூழலா யார் அவர்கள் யாருக்கு பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமையான வயதை அடைந்தும் அவன் பெற்றிருந்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்கிற வாய்ப்பை பெற்று சொர்க்கம் போகிற வாய்ப்பை இழந்தானே முதியோர்களை பெற்றிருந்தும் பெற்றோர்களை முதிய வயதில் தள்ளாத வயதில் பெற்றிருந்தும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையின் மூலம் சொர்க்கம் செல்கிற வாய்ப்பையே இழந்தானே அவனை விட நஷ்டவாளி யாரும் இல்லை என்றார்கள் சொல்லலாய் செல்லலாலை சொல்லாம் நமக்கெல்லாம் பெற்றோர்கள் போன பிறகுதான் நம்முடைய வருத்தமே தெரியும் போது அருமை வறுமை தெரியாதுங்க வெயிலுடைய அருமை நிழலில் தெரியும் என்று ஒரு உதாரணம் சொல்லுவார்கள் பெற்றோர்கள் இருக்கிறவரை நமக்கு அருமை வறுமை தெரியாது போன பிறகுதான் நம்முடைய பலமே இழந்ததை போல ஒரு உணர்வு என்னதான் இருந்தாலும் நம்மை கட்டி காப்பாற்றிய இந்த குடும்பத்திற்காக வேண்டி பாடுபட்டவர் அல்லவா நம்மை பெற்று வளர்த்திய தாயல்லவா அனைத்தை அழகை இழந்தால் ஆரோக்கியத்தை இழந்தால் உண்ண வேண்டிய உணவை இழந்தால் சுகபோகத்தை இழந்தால் எல்லாவற்றையும் இழந்தால் ராத்திரி ஒரு மணி அல்ல ரெண்டு மணி அல்ல அதிகாலை போடுதல்ல எல்லோரும் உறங்குகிற நேரத்தில் குழந்தை ஒரே ஒரு முறை அழுகுரல் சத்தம் கேட்டாலே படுக்கை அறையிலிருந்து தூக்கத்தை தியாகம் செய்து ஓடி வந்தவள் அந்த சிறு குழந்தை தான் உண்ணுகிற கட்டில் மலம் அருந்தினாலும் சிறுநீர் கழித்தாலும் புன்னகையோடு பார்த்த தன்னுடைய தாய் அந்த தாய்க்கு இவன் கொடுக்கிற மரியாதை வீட்டை விட்டு வெளியே துரத்துதல் அடித்தல் துன்புறுத்துதல் கேவலப்படுத்துதல் திட்டுதல் வசைபாடுதல் அல்லா நிச்சயம் விட மாட்டான் கணக்கு திருத்து விடுவான் அல்லா இன்னபத் பத்து சரப்பி கலசதீர் பிடி கடுமையானது என்று அல்ல திருக்குறானிலே சொல்லுகிறான் ஆகவே பெற்றோர்களுக்கு பிரார்த்தனை செய்ய புறப்படுங்கள் தாய் தாய்ந்தர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள்